நான் வெளியே போயிட்டு வர்றேன், கோ பேக் மோடி. நான் காஃபி குடிச்சிட்டு வர்றேன், கோ பேக் மோடி. யார் யார் இருந்தாலும் சும்மா அடிச்சாலும் வந்துட்டு கோ பேக் மோடி. இப்படி ஏதாவது ஒரு சென்டென்ஸை எழுதி கோ பேக் மோடின்னு போய் ட்ரெண்ட் பண்ணி அடிச்சு ஓட வர்றது தமிழ்நாட்டுக்கே இருக்கிற வரலாறுங்க. இன்னைக்கு ஏதாவது செஞ்சு மோடி மோடின்னு கத்த வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஆளுகளை இறக்கி செட்டப் பண்ணி உட்காந்துட்டாங்க. எல்லா மாநிலத்துக்கும் 20,000 கோடி, 13,000 கோடி, 10,000 கோடி, 8,000 கோடி, 9,000 கோடின்னு ஒதுக்குனவங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் 3000 சில்லற கோடி மட்டும்தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. அது 3200 கோடி. வணக்கம் தோழர்களே, தமிழ்நாட்டுக்கு மோடி வர்றாருனாலே திருவிழா தாங்க. திருவிழா கோலமாயிரும் சமூக வலைத்தளங்கள் எல்லாம். ஆளுக்காளு கோபேக் மோடி கோபேக் மோடி அப்படின்னு போடுறதுல கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. நான் வெளியே போயிட்டு வர்றேன், கோ பேக் மோடி. நான் காஃபி குடிச்சிட்டு வர்றேன், கோ பேக் மோடி. யார் யார் இருந்தாலும் சும்மா அடிச்சாலும் வந்துட்டு கோ பேக் மோடி. இப்படி ஏதாவது ஒரு சென்டென்ஸை எழுதி கோ பேக் மோடின்னு போய் ட்ரெண்ட் பண்ணி அடிச்சு ஓட வர்றது தமிழ்நாட்டுக்கே இருக்கிற வரலாறுங்க. இன்னைக்கும் அதை செஞ்சு விட்டுருக்குறாங்க, முடிச்சு விட்டுருக்குறாங்க, செஞ்சிருவோம் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. ஆனா என்ன தெரியுங்களா, மோடியை உட்கார வச்சுட்டு விமான நிலைய திறப்பு விழாவில் அடிச்சு ஓட விட்டு காவிகளை கதற விட்டு மோடி மோடின்னு காவிகள் கத்துற அளவுக்கு ஓட விட்டுருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். என்ன பண்ணாருன்னு தானே, நம்ம இப்போ ஊர்ல வழக்கமா நடக்கிற சம்பவங்கள் தான் உங்களுக்கு தெரியுங்க. இந்தியாவிலே முதல் முறையா கோபேக் மோடி அப்படின்னு அடிச்சு ஓட விட்டது tamilnadu. திமுக நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், அவங்க வரும்போது ஏதாவது செய்ய வேண்டாமே, எதுக்கு போட்டுமே அப்படின்னு கூட மன்னிச்சு விடலாம். ஆனா நாங்க மன்னிச்சு விடுறதா இல்லை. ஏன்னா RSS BJP சங்க பரிவார் கும்பல் எங்க மண்ணுக்குள்ள எப்ப வந்தாலும் எதிர்ப்பை காட்டுவோன்னு மக்கள் தெரிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. தெரிக்க வர்றது மட்டும் இல்லைங்க, நமக்கு ஒரு தெரிக்க விட்டதுல ஒரு வரலாறு இருக்கு. 2017ல நம்ம ஆரம்பிச்சிட்டோம் ஓட விடுறதும் அடிச்சு காலி பண்றதும். அதுல கருப்பு பலூன், பெரிய பலூன்ல கோபேக் மோடின்னு எடுத்து பறக்க விட்டோம். குட்டி குட்டி பலூன்ல கோபேக் மோடி எடுத்து பறக்க விட்டோம். பெரிய பலூன்லாம் விமானத்துல இருந்து பார்த்தாலே கண்ணு கூசுற அளவுக்கு அவர் நொந்து நூடுல்ஸ் ஆனார். அடிச்சு ஓட விட்டோங்க. அதுக்கப்புறம் கோலத்துல கூட மோடின்னு போட்டு கோபேக் மோடின்னு போட்டு போட்டோ எடுத்து சமூக வலைத்தளத்துல போட்டு செஞ்சு விட்டோம். இப்படி பல முறை அவர் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, வர்ற இடம்லாம் கருப்பு கொடி காட்டுறது, பதாகை தூக்கி எறிகிறது, எல்லாத்துலயும் முடிச்சு விட்டோம். இதை பார்த்த சங்கிகள் நாங்களும் செய்வோம்னு சிவப்பு இந்த ஆரஞ்சு பச்சை பலூன்ல அப்படியே கட்டி அதை ஒழுங்கா கூட விட முடியாம மண்டையில வெடிச்சு தீ பிடிச்சி எரிஞ்சதெல்லாம் நம்ம கதையா படிச்சிருப்போம். நீங்க பார்த்துருப்பீங்க, நாங்கெல்லாம் வச்சு செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு நாள் என்ன பண்ணாரு, ஐஐடி வளாகத்துக்குள்ள போறாரு தலை. ஐஐடி வளாகத்துக்கு போறதுக்கு ரோட்ல போகணும். அவர் என்ன பண்ணாரு, இங்க இருக்கிற நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குல்லே அதனுடைய காம்பவுண்டு சோறை உடச்சிக்கிட்டு உள்ள ஊடி போனாரு. அவ்வளவு ஓட விட்டுருக்கிறோம் நம்ம மோடிஜிய. நமக்கு என்ன புதுசா இது, நம்ம ஓட விடுறத பார்த்து போற ஊர்ல எல்லாம் ஓட விட்டானுங்கன்னா பாருங்களேன். பூனேலங்க, பூனேல அவர் வர்றாரு, கோபேக் மோடின்னு போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டாங்க. போற இடம்லாம் புடனில அடி கொடுத்தாங்க, இந்தியா முழுசும் கோபேக் மோடி போட்டு. சரி, இந்தியாவில இருந்து தான் அமெரிக்காவுக்கு போறோம்னா அமெரிக்காவில கோபேக் மோடி அப்படின்னு போட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்கா போறாரு, அங்கேயும் விடலைங்க, சவுத் ஆப்பிரிக்கால கோபேக் மோடி போடுறாங்க. அப்ப போற இடம்லாம் புடனில ஐயாக்கு அடி விழுகும். ஆனாலும் அவர்கிட்ட எனக்கு பிடிச்சதை எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம அண்ணன் கைப்புள்ள மாதிரியே அப்படியே நடந்து போவார் பாருங்க. செம்மையான ஆளுங்க அவரு. அது மட்டும் இல்ல, இந்த முறை என்ன நினைச்சிட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது போல இருக்கு, எல்லாம் திருந்திட்டாங்க போல இருக்குன்னு நம்பி வந்து சிக்கிட்டாரு. இன்னைக்கும் கோபேக் மோடின்னு போட்டு செஞ்சு செதுக்கி விட்டோம். எங்க பார்த்தாலும் கோபேக் மோடி ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுலயே நொந்து நூடுல்ஸா இந்த கும்பல் என்ன பண்ணுச்சு, வணக்கம் மோடி. அது வழக்கம் போல செய்யறதுதான், என்ன பண்ண முடியும். நாங்க அப்படி பேர் உட்காந்து அடிச்சு வெளுத்துட்டு இருக்கும்போது பாவம் 10 சல்லி கூட்டம் உட்காந்து என்ன பண்ணோம், நொந்து நூடுல்ஸ் ஆயிரும் வணக்கம் மோடி போட்டு. அது ட்ரெண்ட் ஆகுறதுக்கே இழுத்துக்கிட்டு கிடக்கும். அதாவது பரவாயில்ல, நாங்க இன்னொரு வேலை பார்க்குறோன்னு எல்லா பத்திரிகைகளும் முதல் பக்கத்துல வணக்கம் மோடின்னு பத்திரிகையிலே விளம்பரம் கொடுத்தானுங்க. அதுவும் ஒன்னுத்துக்கு ஆகல. இப்படியெல்லாம் மோடியை காப்பாற்ற ட்ரை பண்ண இந்த கும்பல் இன்னைக்கு ஆளுகளை ஏத்திட்டு வந்து உட்கார வச்சு திருச்சியில, அதாவது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை இன்னொரு விரிவாக்கம் நடந்திருக்கு. அந்த இன்னொரு விரிவாக்கம் நடந்ததுல இன்னைக்கு திறப்பு விழா, மோடிஜி வர்றாரு. ஷோயோ கண்ணை கட்டுதுங்க. அவர் வந்து முதல்ல எங்க போனாருன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில பட்டமளிப்பு விழா. 2 வருஷமா யூனிவர்சிட்டியில பட்டமளிப்பு விழாவே நடக்கல. இது கேடுகட்ட வேலை. அதுவும் நம்ம ஊர்ல இருக்காரு பாருங்க RSS Ravi, அவர் பண்ண கேடுகட்ட வேலை. ஏன்னா 2 வருஷம் பட்டம் வாங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்க என்ன பண்ணிருப்பாங்க, அந்த குழந்தைங்க மேற்படிப்பு போயிருப்பாங்களா அல்லது மேல வேலைக்கு போனா என்ன பண்ணிருப்பாங்க, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒண்ணுமே பண்ண முடியாம இருந்தாங்க 2 வருஷமா. இப்படி பல லட்சம் பிள்ளைங்க தமிழ்நாட்டுல ஆளுநர் ரவி யாராவது ஒரு பெருசை கூட்டு வரணுன்றக்காக இதை தட்டி கழிச்சு தட்டி கழிச்சு தட்டி கழிச்சு நம்ம பிள்ளைங்களை தெருவுல விட்டாரு. அதெல்லாம் மறக்காம மண்டையில ஏத்திக்கங்க. அதை முடிச்சு விட்டுட்டு இன்னைக்கு போய் அங்க பேசுறாரு, எல்லோரும் சகோதரத்துவமாக ஒற்றுமையாக இருக்கணும்னு அடிச்சு விடுறாரு. அங்க இருந்த பிள்ளைங்க சிரிக்குதுங்க. நீங்க வீடியோ பாருங்க, முழு வீடியோ பாருங்க, கக்க கண்ணு குனிஞ்சுக்கிட்டே சிரிக்குதுங்க பட்டம் வாங்கினது. ஏ உன்னை பத்தியும் தெரியும், உன் அரசியலை பத்தியும் தெரியும், இங்க வந்தெல்லாம் ஊறுகா போடாத சாமி, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்றதான் அந்த சிரிப்புக்கு அர்த்தமே. அடிச்சு நம்ம பிள்ளைங்க பண்ணி விட்டுருச்சுங்க வச்சுங்க, சிரிச்சுக்கிட்டே கிளம்பு அப்படின்ட்டுருச்சுங்க. அங்க இருந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி நம்ம ஜி போறாருங்க.
எல்லாம் காவி சட்டை தான். காவிகளை எக்கச்சக்கமா கொண்டு வந்து இறக்கிருக்காங்க. காவிகள் மீன்ஸ் 200 ரூபாய்க்கு வருவாங்கல்ல, சொல்ல சொல்றது சொல்ல சொல்ற அப்ராணி சப்ராணி இருக்குங்களா, அதெல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. முன்னாடி பூரா சல்லி பயல்கள், காவி சல்லி பயல்களா உட்காந்துருந்தானுங்க. இதுல என்னன்னா, பல முறை அடி வாங்கியிருக்கோம்ல, அதுலயும் உலக சதுரங்க போட்டி நடக்கும்போது மோடி வந்த அன்னைக்கு அப்படி மேடையில ஸ்டாலின் போன உடனே அத்தனை மக்களும் ஸ்டாலினை வரவேற்று ஸ்டாலின் கத்துனாங்க இல்லையா, அது இன்னும் உறுத்துது போல இருக்கு. இன்னைக்கு ஏதாவது செஞ்சு மோடி மோடின்னு கத்த வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஆளுகளை இறக்கி செட்டப் பண்ணி உட்காந்துட்டாங்க. இப்பதான் நம்ம சிஎம் போறாரு, சிங்கிளா போறாரு. ஏன்னா அந்த மேடையில பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க காவி பீசுங்க, முழுக்க முழுக்க சங்கி பயலுங்க. அப்படியே மேலே போறாரு, போய் நின்றுட்டு ஆரம்பிக்கிறார் மைக்கில், ஒரே ஹோ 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 அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம், ஏன்னா சிங்கிளா போய் உன்னை அத்தனை பேரையும் ஓட விட முடியுதுல ஒருத்தனால. அவர் வந்து நின்னாலே உனக்கு அலறல் செய்யணும்னு தோணுதுல்ல, கதறணும்னு தோணுதுல்ல, அங்கதான் அவர் ஜெயிச்சிருக்காரு. அவர் போய் நின்று ஒன்றிய அரசுன்னு ஆரம்பிச்சார்ல, கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. மோடி மோடி மோடி, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இவர் சிரிச்சுக்கிட்டேவும், அவர் முகத்தை நீங்க க்ளோஸ் அப்ல பார்த்தா தெரியும், சிரிச்சுக்கிட்டே அந்த மைக்கை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பேசுறாரு. பேசுனோடனே கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆளு வழக்கம் போல வச்சு வதக்கி எடுத்து குத்தி ஊறுகாய் போட்டு பாட்டில் அடைச்சிட்டாரு. என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? போய் நின்றுட்டு அங்க இந்த விரிவாக்கம்லாம் ஓகே, மெட்ரோ ஸ்டேஷனுக்கு நாங்க விரிவாக்கம் கேட்டிருக்கோம், ரெண்டாம் கட்ட விரிவாக்கத்துக்கு நீங்க வேகமா பணத்தை ஒதுக்குங்க, அந்த வேலையை உடனே போய் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா நேத்து தான் அது குறித்து ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி வந்துச்சு. எல்லா மாநிலத்துக்கும் 20,000 கோடி, 13,000 கோடி, 10,000 கோடி, 8,000 கோடி, 9,000 கோடின்னு ஒதுக்குனவங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் 3000 சில்லற கோடி மட்டும்தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. அது 3200 கோடி. தமிழ்நாடை பார்த்தா அவங்களுக்கு அவ்வளவு இழப்பமா இருக்கு. நேத்து தான் அது பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருந்துச்சு அந்த செய்தி. இன்னைக்கு அதை கேள்வியா கேட்டாரு, நாங்க ரெண்டாம் கட்ட விரிவாக்கத்துக்கு பணம் கேட்டுட்டே இருக்கோம், நீங்க கொடுக்கவே இல்லை, முதல்ல அந்த வேலையும் சேர்த்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வச்சாரு பாருங்க ஒரு ஆப்பு. அதுலதான் கதற ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய மழை வெள்ளத்துல பாதிப்பு மட்டும் இல்லைங்க, பெரிய அளவுல சேதாரமாய் போய் கிடக்கு நம்ம ஊரே. ரோடு போச்சு, பாலம் போச்சு, ரயில்வே பாலம் போச்சு, எல்லாம் போச்சு, அணை கிண எல்லாம் போச்சு, சின்ன சின்ன குளங்கள் எல்லாம் தூர் வர வேண்டியிருக்கு, கரை உடஞ்சிட்டு வந்து நிக்குது, அம்புட்டு வேலை பார்க்க வேண்டி இருக்காங்க. மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க. வீடுகள் போச்சு, ஆடு மாடுங்க போச்சு, வயல் வரப்பு போச்சு, எல்லாம் போச்சு. அப்ப இது எல்லாத்தையும் மறுகட்டமைப்பு செய்யறதுக்கு பணம் வேணும். ஆனா ஒத்த ரூபா கொடுக்கல இந்த காவி கும்பல், ஒத்த ரூபா. ஏற்கனவே 22 மாநிலங்களை கொடுக்கும் போது நம்ம கொடுத்த காசு மட்டும்தான் இருக்கு, ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கல இந்த கும்பல். அங்க வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம அம்மா நிம்மியமா உண்டியல்ல போடாதீங்க காசை, யாரு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு பார்ப்பன திமிர காமிச்சுட்டா மட்டும் மிதி வாங்கினாங்க. இதுல என்ன நடந்து போச்சு அப்படின்னா, அங்க போய் நின்னுகிட்டு நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரண தொகையை உடனடியா கொடுங்க. அடிச்ச மாதிரி இருந்துச்சுங்க, அசிங்கப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. மூஞ்சி எங்க கொண்டு போய் வைப்பீங்க மிஸ்டர் மோடி? எங்க வைப்பீங்க உங்க மூஞ்சிய? காவிங்கெல்லாம் எங்க கொண்டு போய் உங்க மூஞ்சிய வைப்பீங்க? நான் கேக்குறேங்க. கேட்டார்ல ஒரு கேள்வி, முதல்ல எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரண தொகையை கொடுங்கய்யா அப்படின்னு. எங்க போய் வைப்பீங்க மூஞ்சிய? அப்படியே ஒருத்தர் மூஞ்சில ஈ ஆடலைங்க. ஐயோ இங்க வச்சு அசிங்கப்படுத்திட்டாரேன்னு. இது அசிங்கப்படுத்துற வேலை இல்ல. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை தொகை நாங்க கேட்கிறோம், நீங்க கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு சீன் போட்டீங்கன்னா tamilnadu மக்கள் முன்னாடி உங்களை உரிச்சு அம்பலப்படுத்துவோம். அதைத்தான் இன்னைக்கு முதலமைச்சர் செஞ்சிருக்காரு, அம்பலப்படுத்தி இருக்காரு. நீ 5 ரூபா கூட கொடுக்காம உட்காந்துட்டு வாய் கிழிய tamilnadu க்குள்ள ஓட்டு பொறுக்கிறதுக்கு வந்து பேசுறீங்க. 2 வருஷமா நடக்கவே இல்லைங்க இங்க பட்டமளிப்பு விழா. இன்னைக்கே வந்திருக்கீங்க, ஏன்னா அடுத்து தேர்தல் வரப்போகுது. நான் மூஞ்சியை ஏதாவது ஒரு வழியில காட்டியே ஆகணும். அது வருஷத்துடைய தொடக்க நாள், வந்து காட்டி மூஞ்சியை காமிச்சிட்டு போகணும். போங்க போங்க, உங்க அரசியல் கூட தெரியாத அளவுக்கு நாங்க என்ன அரைவேக்காடுகளா, சல்லி பயல்களை போல, காவிகளை போல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க போய் நின்று எங்களுக்கு தர வேண்டிய பணம் அப்படின்னு காவிகள்லாம் கதறாங்க. கதறு, அதுக்குத்தான் சொன்னதே கதறு. நேர்மையானவங்களா இருந்தா, நீங்க உண்மையிலே மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உடனடியா உங்க ஆட்களை அனுப்புனீங்க, அவங்க கொண்டு வந்து அறிக்கையே கொடுத்துட்டாங்க. அந்த அறிக்கையின் பேர்ல நடவடிக்கை எடுத்து மோடிஜி இங்க வர்றதுக்கு முன்னாடியே பணத்தை விடுவிச்சுட்டு வந்திருக்கணும். அப்பதான் உங்களுக்கு மரியாதை கிடைச்சிருக்கும் tamilnadu க்குள்ள. ஆனா நீங்க பணத்தை கொடுக்க மாட்டீங்க, எங்க பணத்தை நீங்க கொடுக்க மாட்டீங்க, எங்க மக்களுக்கு உதவ மாட்டீங்க, எங்க மக்கள் துயரத்துல பங்கெடுத்துக்க மாட்டீங்க. நாங்க தண்ணியில கிடக்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு ஹெலிகாப்டர்ல கூட வந்து சுத்தி பார்க்க மாட்டீங்க. ஒண்ணுமே இல்லாத உங்க மாமி அவங்க யாரு நிர்மலாவை அனுப்புவீங்க. அவங்க வந்து இங்க வந்து பார்ப்பன திமிர காமிச்சிட்டு போவாங்க. டெல்லியில உட்காந்து இன்டர்வியூ கொடுப்பீங்க. நாங்க எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்போமா? ஜி அதெல்லாம் வேற ஊர்ல வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம், அதுல வச்சுக்கோங்க. அதுல உங்களை மன்னிக்க மனப்பக்குவம் இருக்கு அந்த மக்களுக்கு. இங்கெல்லாம் அப்படி கிடையாது. யாரு தப்பு பண்ணாலும் எகிரி மிதிக்கிற ஆளுங்க நாங்க. அதனால இங்கெல்லாம் உங்க பருப்பெல்லாம் வேகாது ஜி. அதனால இன்னைக்கு கத்துனோடனே காவியெல்லாம் பாருங்கள் பாருங்கள், நாங்க முடிச்சிட்டோம், நாங்க செஞ்சிட்டோம். ஹே லூசு பயல்களா, செஞ்சிட்டீங்களா? யார் யாரை செஞ்சது? ஒத்தாலா வந்து உங்க மொத்த பேரையும் செஞ்சு விட்டதே ஸ்டாலின் அவர்கள் தான். ஞாபகம் வச்சுக்கணும். கதறு கதறு கதர்னீங்களே பார்லிமெண்ட்லயே அப்படித்தானே, பெரியார்னு சொன்னோடனே ஜெய் ஸ்ரீராம்னீங்கல்ல, உங்க ராமனையே கதற விட்டவர் பெரியார்னா இங்க காவிகளை கதறல எங்க முதலமைச்சரா இருக்காரு. சரிதானே? இப்ப புரியுதா? வெட்டியா கத்திட்டோன்னு மனசு கஷ்டமா இருக்கு. அப்படியே ஓரமா உட்காந்து மனசை ஆத்துங்க.